அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் நிற்கிறது karainagar இந்த பிரதான சுற்றுவட்ட வீதியில பாருங்க, எவ்வளோ வெள்ளம் போய் கொண்டிருக்காங்க, எவ்வளோ வெள்ளம் போய் கொண்டிருக்கேன்னு பாருங்க. ஆமாம், இங்கெல்லாம் ஃபுல்லாக வெள்ளம் தான். என்ன
காரணம் மழை கொட்டுதோ?
போட்டுதுன்னு அங்கல பாருங்க, தண்ணி மேலே வந்துடுது.
அங்க மழை கொட்டுதா?
என்ன மீன் இருக்குது சின்ன
இங்க மழை என்று பார்த்தா அப்படி கிடக்கு. தண்ணி போய் பச்சை ஸ்கிரீன் வராது. வச்சிருக்காங்க.
இங்கே பாருங்க, மதுல மூடி வெள்ளம் வந்துடுது. இங்கே என்ன காரைநகருக்கு என்டர் ஆகிற முன் பகுதி
மதுரையில் அத்தி வேற.
அத்தி வேற.
அங்கா லங்கா போச்சோ ஐயா.
ஆம், இங்கே பாருங்க என்ன வெள்ளமா நிற்குது காரைநகருக்கு.
இல்ல இல்ல, நைனாதி போல நேரம் நைனாதியோட கண்டப்ப கண்டா கண்ட கண்டப்ப.
இங்கே பாருங்க, இது என்ன இடம்டா?
இது சுற்றுவட்ட வீதி, இது பிரதான வீதி, பீச்சுக்கு போற வீதின்னு சொல்லுங்க. அதே ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் நிற்கிறது karainagar இந்த பிரதான சுற்றுவட்ட வீதியில பாருங்க, எவ்வளோ வெள்ளம் போய் கொண்டிருக்காங்க, எவ்வளோ வெள்ளம் போய் கொண்டிருக்கேன்னு பாருங்க. ஆமாம், இங்கெல்லாம் ஃபுல்லாக வெள்ளம் தான். இப்போ 2-3 நாளாக சரியான மழை, மழைண்டா மழை. இந்த இப்போ கொஞ்சம் பெய்யாமல் இருக்குது. தூரம் இந்த பார்க்க காரைநகரில் கொட்டுற மாதிரி இருந்துச்சு. அதான் வந்து பார்ப்போம்னு வந்து நாங்கள். இந்த மழை இன்னும் ஒரு நாளைக்கு பெய்தாயிரம். உங்கள் பைக்குன்ற தண்ணியை பாருங்க எந்த அளவுக்கு நிற்கிறார். கொஞ்சம் இப்படி போயிட்டு வெள்ளத்தை பார்த்துட்டு போவோம். இங்கே பாருங்க, ஃபுல்லாக வெள்ளத்துக்கு தான் இருக்குது karainagar.
என்ன
நின்றுட்டு
ஐயா பையா பைக்கே நின்றுட்டுது. சிடிபி பஸ் போகுது பாருங்க. பைக் வேற நின்றுட்டுது. உண்மையா நின்றுட்டுது. சரி பைக்கும் போயிட்டு தான் வீட்டு அடி உள்ள போகுது மனுஷிட்டு அவ்வளோ இருந்தா கூட ஒண்ணுங்க காத்தடைக்குதோ மாதிரி வாகனத்தை ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
லுக்கில் எங்கேயோ தான்
ஆனா இழுக்குது இல்லை, வழுக்கிற மாதிரி இருக்கேன்னு. இப்போ நாங்கள் போகிற பாதை நாவலடி கேணி வீதி. இதால போய்தான் ஏற போகிறோம். என்னண்டா இந்த வெள்ளத்துக்குள்ளால போனோம்னா சரி வராது.
ஏஐல தான் ஏஐ வீடியோல மேல புக்கா கிடக்கு.
இங்கே பாருங்க எவ்வளவு ரோட்ல வந்து அடிச்சிருக்கு. அவ்வளோத்துக்கு வந்து அவ்வளோ காற்றும் தண்ணியுமே மட்டமாக இருந்திருக்கு தண்ணி. சிடிபி வேறுதான். இப்போ நாங்கள் வந்து கொண்டிருக்கிறது பொன்னாலையில் கரையோரம்.
உங்களோட பறவை யூடியூப் சேனலை அடிக்கடி காட்டுறேன்.
இப்பொழுது பொன்னாலை கிராமத்திலிருந்து வரும் தண்ணிகள் இதால தான் கடலுக்கு கலக்குது பாருங்க. கடல் மட்டமும் இது உண்டாயிட்டுது. இது மட்டும் இல்லை, இங்கே இதாலையும் போகுது. அப்படியே நிறைய கொக்குவலங்களை பார்த்துட்டு ஓடுது. அப்படியே அங்கால பார்த்தோம்னா காரைநகர் தெரியுது. ஆழம் இல்லையே என்று கூட்டிய ஆழம் இல்லையோ?
இதால கேரளா ரோட்டு மாதிரி கிடக்கிறேன்.
இல்லை, மேலதான் நிற்குது சைலஞ்சர். கீழே சில ஓட்டைகள் இருக்கும். தண்ணி நின்று
சைலன்சரால போய் போவாங்க. இன்ஜின் ஓடைக்காத போய் போவோம்.
அது இதோட அப்படியே இரும்புக்கு போட வேண்டியதான் ஐயா. இங்க பாருங்க, இந்த கரையோரமா தண்ணி வந்து கோயிலுக்கு பக்கத்துல முதல் தண்ணி இல்லை, இப்ப நல்லா நெருங்கமா ஒரே தண்ணியா வந்துட்டு கடற்கரையோட சேர்ந்து கொஞ்சம் தான் மேடு இருக்கு. என்ன
வீடியோ திருப்பூர் போகும்.
ஐயோ இந்த செருப்பு போகுது பாருங்க. இங்க மோட்டர் சைக்கிள் இதுக்குள்ளால இந்த பள்ளத்துக்குள்ளால எடுத்து வந்து ஒரு கரைச்சலா போயிட்டு என்னோட வந்தவரை நம்பி நான் செய்து இங்க வாடா நில்லடா. ஆ.